வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குண்டுமணி நாற்றுகள், அதாவது குண்டுமணி சாகுபடி செய்யப்படுகிறது. அந்த குண்டுமணி நாற்றுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குண்டுமணி பார்த்திங்கன்னா எளிமையாக கிடைக்கக்கூடியதாக தான் தமிழகத்தில் பரவலாக காணப்படுகிறது. அதாவது சாலை ஓரங்களிலும் புதற்காடுகளாகவும் புதர் மலை மலையடிவார காடுகளிலும் அதிகமாக காணப்படும். அந்த குண்டுமணி நடவு செய்யறதுக்காக அந்த வயல் தயார் செய்யப்படுகிறது. அதாவது இந்த குண்டுமணி பார்த்திங்கன்னா சந்தை வாய்ப்பு உள்ள மூலிகையாக கருதப்படுகிறது. பார்த்திங்கன்னா நடவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நடவு செய்யப்பட்டுள்ளது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா எட்டாயிரம் நாற்றுகள் தேவைப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த குண்டுமணியானது ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் நாற்றுகள் தேவைப்படுவதாக சொல்லப்படுகிறது. மிதமான தண்ணீர் வசதி உள்ள அனைத்து விவசாயிகளும் பண்ணக்கூடிய ஒரு சாகுபடி செய்யக்கூடிய ஒரு மூலிகை பயிர் பார்த்திங்கன்னா குண்டுமணி. இது கொடி வகை சார்ந்தது. பார்த்திங்கன்னா நீங்கள் சாலை ஓரங்களே இந்த மழைக்காலம் என்பதால் சாலை ஓரங்களே அதிகமாக காணப்படும். இது ஒரு கொடி வகை சார்ந்த ஒரு மூலிகை தாவரமாகும். இது இலைகளுக்காக நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா ஒப்பந்த முறையில் சாகுபடி செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த குண்டுமணி இலைகளுக்காக நிறுவனங்கள் ஒப்பந்த முறையில் சாகுபடி செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. விதை கன்றுகள், அதாவது இது நாற்றுகள் நிறுவனமே கொடுத்து அந்த இலைகளை பெற்றுக்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. பார்த்திங்கன்னா இது இப்போ தான் இந்த நாற்றுகள் நட்டு பார்த்தா ஒரு வாரத்துக்கு மேல் ஆன ஒரு செடி இது. இது கருமண், செம்மண் இது போன்ற மண் வகைகளில் நன்றாக வளரும் தன்மை உள்ளது. அதெல்லாம் நாற்று. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாற்று. ஏற்கனவே இரண்டு வயல்களில் செய்யப்பட்டு நடவு செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு வயல் தயாராகி கொண்டிருக்கிறது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இலைகளும் சந்தை வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. குண்டு மணிகளும் எடுத்துக்கொள்ளப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குண்டு மணிகள் பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தில் ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா அந்த பண வரவை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குண்டுமணி செடி பார்த்திங்கன்னா கருப்பு சிவப்பு உள்ள குண்டுமணி. இது குண்டுமணிகள் பார்த்திங்கன்னா கருப்பு, சிவப்பு, வெள்ளை, பச்சை என்று பல வகைகள் உண்டு. இதில் பார்த்திங்கன்னா கருப்பு சிவப்பு எளிமையாக கிடைக்கக்கூடியதான். மீதி இந்த வெள்ளை பச்சைலாம் பார்த்திங்கன்னா அரிய வகையாக சொல்லப்படுகிறது. நல்ல சந்தை வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குண்டுமணி சாதாரணமாகவே பணவரவை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகளில் ஓடுபயிராக தான் செய்யப்படுகிறது. வயல் தயாராகி கொண்டிருக்கிறது, பார்க்கும்போது தெரியும். மேலும் இது போன்ற காணொலிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, ஆதரவு தருங்கள். ஒப்பந்த முறை சாகுபடியே நிலையான வருமானத்தை தரும் என்பது காலத்தின் கட்டாயம். நன்றி நன்றி.